Tamil டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. பெண்கள் கர்ப்ப காலத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். குறிப்பா தங்களுடைய சாப்பிடுற உணவுகளை ரொம்பவே கவனம் செலுத்தணுங்க. ஏன்னா சில உணவுகள் கருவுக்கு ஆபத்தை கூட விளைவிக்கும். பழங்கள் மட்டும் இல்லாம காய்கறிகள் மேலேயும் கவனத்தோடு இருக்க வேணும். குறிப்பா இந்த கத்திரிக்காயை கர்ப்பிணிகள் சாப்பிட்றதா இருந்துச்சுன்னா அதுக்கு முன்னாடி நல்லா யோசிச்சுக்கோங்க. கத்திரிக்காயோடைய விலை குறைவாக கிடைக்கிறதுனால சிலர் இதை அடிக்கடி தங்களோட வீடுகளை சமைப்பாங்க. கர்ப்ப காலத்துல கத்திரிக்காயை அளவா சாப்பிட்டா நல்லது. அதுவே அளவுக்கு அதிகமானா கேடுதான் விளையும். அளவாக சாப்பிட்டால் பெறும் நன்மைகள். கர்ப்ப காலத்துல கத்திரிக்காயை அளவா சாப்பிட்டா பிறப்பு குறைபாடுக்கான அபாயம் குறையும். சிசு வளர்ச்சிக்கு உதவும். கர்ப்ப கால சர்க்கரை நோய் தடுக்கப்படும். மலச்சிக்கல் பிரச்சனையும் நீங்கும். கர்ப்ப காலத்துல கத்திரிக்காயை சாப்பிட தோணுச்சுன்னா மருத்துவர்கிட்ட கேட்டுக்கோங்க. இங்க கர்ப்பிணிகள் கத்திரிக்காயை அளவுக்கு அதிகமா சாப்பிட்டாங்கன்னா சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னன்னு பார்க்கலாம். ஒன்று, கத்திரிக்காயில இருக்கக்கூடிய பைட்டா ஹார்மோன் மாதவிடாயை தூண்டுவதா சில ஆய்வு சொல்லுது. அதனால கர்ப்பிணிகள் கத்திரிக்காயை அளவுக்கு அதிகமா சாப்பிட்டா அது கருசிதைவை ஏற்படுத்தும். இரண்டு, கர்ப்பமாயிருக்கும் போது கத்திரிக்காயை அதிகமா சாப்பிட்டா அது கர்ப்பப்பையை சுருங்க பண்ணி கருக்கலைப்பு இல்லைன்னா குறை பிரசவத்தை ஏற்படுத்திடும். மூன்று, கத்திரிக்காய் அசிடிட்டியை கூட ஏற்படுத்தும். அதனால கர்ப்பிணிகள் இதை அதிகமா எடுத்துக்கும் போது அது மிகுந்த அசௌகரியத்தை ஏற்படுத்தும். நான்கு, கத்திரிக்காய் செரிமான பிரச்சனையை தூண்டும். ஒருவேளை கத்திரிக்காய் நல்லா வேகாம இருந்துச்சுன்னா அது அலர்ஜியை கூட ஏற்படுத்துங்க. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.